Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாழைக்காய் சாப்ஸ் நம்ம சேனல் ஆரம்பித்த போது நான் போட்ட முதல் வீடியோ. என் மிஸ்ஸஸ் வந்து இந்த ஐட்டம், இந்த வாழைக்காய் சாப்ஸ் வந்து ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. எனக்கு அந்த டிஷ்ஷை வந்து மறுபடியும் உங்களுக்கு உங்கள் பாறையை கொண்டு வரணும்னு ஆசை. அதனால் மறுபடியும் இந்த வாழைக்காய் சாப்ஸ் பண்ணுறேன். ஸோ என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டு வாழைக்காய் மீடியம் சைஸ் வாழைக்காயை தோலை சீவிட்டு இந்த மாதிரி பத்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இது வந்து உப்பு தண்ணியிலையும் மோர்லேயும் போட்டு வச்சுருக்கேன், கருக்கக்கூடாதுன்றதுக்காக. என்ன பண்ணலாம், இதுலேருந்து தண்ணி வடிகட்டி தண்ணி எடுத்து மறுபடியும் இந்த வாழைக்காய் இந்த பவுலில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக சால்ட்டு, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வீட்டில் அரைச்சது. இப்போ இதை நல்லா இது மாதிரி பெசரி விட்டுருங்க. இந்த மாதிரி விரட்டிட்டு ஒரு 15 மினிட்ஸ் ரெஸ்ட் விட்ருங்க. நம்ம அந்த வாழைக்காய் பண்ணுறதுக்கு நான் ஷாலோ ஃப்ரை பண்ணுறேன். ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுக்காக கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சுடட்டும். நம்ம விட்ட எண்ணெய் நல்லா சுட்டெடுத்து நல்லா காயணும் பாருங்கள், புகை வருது பாருங்கள். அந்த மாதிரி போட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்காது. இந்த வாழைக்காய் அரைக்கிடுங்க. இந்த எண்ணெயில் இது நல்லா கொஞ்சம் கிறிஸ்பாக பொரிச்சு எடுத்துருங்க. பார்த்தீங்கன்னா நான் ரோஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். ரோஸ்ட் பண்ண வாழைக்காயை நல்லா எண்ணெயை வடிகட்டி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இந்த வாழைக்காயை பொறுத்த மட்டுக்கும் அவுட்டரில் நல்லா கிறிஸ்பாக இருக்கும், உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அடுத்த பேட்ச் நான் போட்டுக்கிறேன்.
நம்மளோட அடுத்த பேட்சும் நல்லா பொரிஞ்செடுத்து நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்மளோட வாழைக்காயை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த வாழைக்காய் சாப்ஸுக்கு ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணணும். பேசிக் மசாலா. நான் வந்து நல்லா பெருசாக இருக்கிற 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை சேர்த்துறேன். ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு பிடிச்சபடி கருவேப்பிலை, ஒரு 3 பச்சை மிளகா, பெரிய துண்டு இஞ்சி, ஒரு பிடிச்சபடி கொத்தமல்லி, இது கூட நல்ல ஒரு 1.5 தக்காளி, பெருசாக இருந்தால் 1.5 தக்காளி, சின்னதாக இருந்தால் 2 தக்காளி, ஒரு டீஸ்பூன் காரப்பொடி, ஒரு டீஸ்பூன் சின்ன ஸ்பூன் மஞ்சப்பொடி, இதுலேயே அந்த மசாலாவுக்கு தேவையான சால்ட். இதை நல்ல ஒரு ஃபைனாக அரைச்சிருவோம். விழுமூன வெண்ணெய் மாதிரி அரைச்சிருங்க. மிக்சியில் போட்டு இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி அரைச்சிருங்க. இப்போ நம்ம இந்த வாழைக்காய் ஃப்ரை பண்ணோம்ல எண்ணெய், அதுலேருந்து பாதி எண்ணெய் எடுத்துட்டேன். பேலன்ஸ் எண்ணெய் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். எண்ணெய் ஸ்லைட்டாக சுடட்டும். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டு எடுத்து நான் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை நான் ஸ்லோ பண்ணிட்டேன். கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக ஜீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட் இருக்குல்ல, அந்த பேஸ்ட்டை சேர்த்துருக்கேன். மிக்சி அலம்பி ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துறேன். ஃப்ளேமை லோ டு மீடியம் வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குக்காகி வரணும், தொக்கு மாதிரி வரணும். அது வரைக்கும் இதை அலோவ் பண்ணு. நடு நடுவில் ஒரு வாட்டி கலரி விடுங்க. அடி பிடிக்கக்கூடாது. அடி பிடிக்காது, ஏன்னா நம்ம எண்ணெய் நிறைய விட்ருக்கோம். பட் இருந்தாலும் கலரி விட்டுருக்கோம்.
நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் cook பண்ணு. ஏன்னா எல்லாம் பச்சையாக போட்டு அரைச்சிருக்கோம். பச்சை வாசனை போய் நல்லா அந்த எண்ணெய், நம்ம விட்ட எண்ணெய் பரண்டு வரும். அது வரைக்கும் cook பண்ணு. இந்த டிஷ்ஷை பொறுத்த மட்டுக்கும் இந்த டிஷ்ஷு பண்ணுற அன்றைக்கி பெருசாக சாம்பார் குழம்புலாம் எதுவும் தேவையில்லை. இதே வந்து சாதத்தில் நெய் போட்டு கலந்து சாப்பிட்டுடலாம். ஒரு ரசம் வச்சிங்கன்னா போதும். ரசம் சாதம் தயிர் சாதத்துக்கு நல்ல காம்பினேஷன். இதையே சாதமாகவும் கலந்து சாப்பிடலாம். நான் பண்ணுற இந்த 2 வாழைக்காய் வந்து நிச்சயமாக வந்து ஒரு 4 பேர் இருக்கிற வீட்டுக்கு ஒன் டைம் சர்வுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். பார்த்தீங்களா, அந்த ஈரப்பதமெல்லாம் எடுத்துட்டு ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வருது. இன்னும் கூட கொஞ்ச நேரம் வைங்க. இது நல்லா முருகி வந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கூட இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் மாய்ச்சரி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, நம்ம போடும்போது எந்த லெவலுக்கு இருந்தது, இப்போ எல்லாம் வற்றி எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க. இன்னொரு ஃபியூ மினிட்ஸ் வைங்க. இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம விட்ட எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த ஃப்ரை பண்ணி வச்ச வாழைக்காயை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஜென்டலாக திருப்பி விடுங்க. அது அந்த ஒவ்வொரு வாழைக்காலையும் அது கோட்டாகும். நல்லா cook பண்ணுங்க. இன்னும் கூட ட்ரை ஆகி இந்த வாழைக்காய் ஃபுல்லாக அந்த கம்ப்ளீட்டாக அந்த மசாலா எல்லாம் இறங்கி ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் ரெசிபி. நல்லா இந்த மாதிரி பரத்தி விட்டு ரோஸ்ட் ஆக்கு. ஸோ நம்மளோட சாப்ஸ் பார்த்தீங்களா, ஒவ்வொரு வாழைக்காயிலையும் அந்த மசாலா கோட்டாகி அதே நேரத்தில் அந்த மசாலா வந்து தொக்கு மாதிரி மாறி ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். நம்மளோட வாழைக்காய் சாப்ஸு தயார். நம்மளோட வாழைக்காய் சாப்ஸ் ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. ரைஸ் கூட நெய் போட்டு கலந்து சாப்பிட்டு பாருங்கள், ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ரச சாதம் சாம்பார் சாதத்து கூட நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூடயும் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸலன்ட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.